ஒரு அமைதியான காலை நேரம். காடு சற்று உலர்ந்திருந்தது. குட்டி யானை கண்ணன் மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் கவனத்தில் பட்டது ஒரு சிறிய கன்று செடி, வேர் வெளியே தெரிந்தபடி தரையில் சாய்ந்து கிடந்தது. கண்ணன் நின்றான். இது இங்கேயே இருந்தா வாடி போயிடுமே என்று மெதுவாக நினைத்தான். சுற்றி பார்த்தான். அங்கே ஒரு சிறிய வெறிச்சோடிய இடம். இங்கே நட்டா ஒரு நாள் நல்லா வளரும் என்று தீர்மானித்தான் கண்ணன். அவன் மெதுவாக மண்ணை தோண்டி அந்த செடியை அன்போடு நட்டான். பக்கத்தில் இருந்த அணில் சிரித்தது. இப்போ நட்டா என்ன, மரமாக ரொம்ப நாள் ஆகுமே. கண்ணன் சிரித்துக்கொண்டே சொன்னான். பரவாயில்ல, நாளை இல்லாட்டியும் ஒரு நாள் நிழல் தருமே. அன்றிலிருந்து கண்ணன் தினமும் அந்த செடியை தண்ணீர் ஊற்றினான். சில நாட்கள் கழிந்தன. ஆனா ஒன்றுமே மாறலை. இலை இல்லை, பச்சை இல்லை. ஒரு நாள் கண்ணன் சோகமாக உட்கார்ந்தான். நான் ஏதாவது தவறு பண்ணிட்டேனா என்று அவன் மனசுக்குள்ள கேள்வி எழுந்தது. அப்போ அங்க வந்த ஆமை மெதுவாகச் சொன்னது, நேரம் எடுத்துக்கிற விஷயங்கள் தான் நல்லா வளரும். கண்ணன் எதுவும் பேசவில்லை. ஆனா மறுநாளும் அவன் தண்ணீர் ஊற்றினான். ஒரு காலை ஓ அந்த செடியில் ஒரு சிறிய பச்சை இலை தலை நீட்டியது. கண்ணனின் கண்கள் ஒளிந்தன. அவன் மெதுவாக சிரித்தான். நாட்கள் சென்றன. செடி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது. ஒரு நாள் ஒரு குட்டி பறவை அந்த மரக்கன்றில் சிறிது நேரம் உட்கார்ந்தது. கண்ணன் நின்று பார்த்தான். நான் நட்டது இப்போ யாருக்கோ பயனாயிடுச்சு என்று அவன் மனசு மகிழ்ந்தது. கண்ணன் அந்த மரத்தடியில் சிறிது நேரம் நின்று நிழலை ரசித்தான். இந்த கதையின் போதனை: நல்ல விஷயங்கள் உடனே நடக்காது. ஆனா அன்போடு செய்த முயற்சி ஒரு நாள் நிச்சயமாக பலன் தரும்.